Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல மொறு மொறுன்னு நல்ல கிறிஸ்பியான முட்டைக்கோஸ் வடை தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு முட்டைக்கோஸை வந்து நார்மல் சைஸில் ரொம்ப பொடிசாக இல்லாமல் நார்மலாக நறுக்கிக்கோங்க. இதே மாதிரி இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ரொம்ப மெலிசாக இதை நறுக்கக்கூடாது, இதே மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து நான் பெரிய சைஸாகவே போட்டிருக்கேன். இது சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்க. அதனால நான் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு மூணு பல்லாரி வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, வந்து கொத்தமல்லி இலை இருந்தாலும் போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இஞ்சி பூ இஞ்சியும் பூண்டும் நான் தட்டி போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி அதையும் போட்டாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம ஒரு பவுல் அளவு, சின்ன பவுலால் ஒரு பவுல் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். அடுத்தது கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க, கறி கரெக்டாக இருக்கும். இந்த முட்டைக்கோஸ் வடை ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு டைம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து கால் டீ கால் கப்பு அளவு, கால் கப்போடு கொஞ்சம் கூட அளவு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்குவோம். ஒரு கப்பு my sorry கடலை மாவுக்கு ஒரு கா கால் கப்போடு கொஞ்சம் கூட வந்து நம்ம அரிசி மாவு போட்டுக்குவோம். நல்லா வந்து ஆயில் நல்லா ஹீட் பண்ணி ஒரு குறிக்க ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயிலும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு இதே மாதிரி நம்ம த பிணைஞ்சோம்னா சரியாக இருக்கும். நம்ம த பத்து தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். நான் அதிலையே வந்து அந்த ஈரத்துலேயே அந்த ஆயிலே நான் பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இதே மாதிரி நம்ம வந்து வடை ஷேப்பில் வந்து நம்ம தட்டி போட வேண்டியதான். ஆயிலை வந்து ரொம்ப ஹீட் ஆக்காமல் நார்மல் ஹீட்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை இல்லாமல் ரொம்ப லோ இல்லாமல் நார்மலாக அடுப்பு வச்சுக்கோங்க. இதே மாதிரி சின்ன சின்ன பாலாக உருட்டி நம்ம தட்டி தட்டி இதை வந்து நம்ம போட வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது முட்டைக்கோஸ் வடைனே வந்து இதை யாருமே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்க கூட இதை வந்து சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் பசங்களும் சரி, முட்டைக்கோஸ்க்கு பிடிக்காத பசங்களும் சரி இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸும் கூட நம்ம செத்த நேரத்துலேயே இதை செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு. நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கிற நல்லா நம்மளுக்கு வந்து சாஃப்டாகவும் இந்த முட்டைக்கோசு வடை ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது. ஒவ்வொரு பசங்க வந்து முட்டைக்கோஸே விரலால் கூட தொட மாட்டாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இதே மாதிரி நம்ம தட்டி எடுத்து எல்லாத்தையும் நான் சுட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குற வந்து சாஃப்டாகவும் சூப்பரான சுவையான முட்டைக்கோஸ் வடை ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சுட சுட டீ டைம் ஸ்நாக்ஸு நம்ம வந்து செஞ்சிடலாம். ரொம்ப வந்து பொருளும் இதுக்கு அதிகமாக இல்லாமல் எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. Thanks for வாட்சிங். Bye bye.